Hi friends, welcome to our channel.
Hi,
நான் தான் உங்கள் பிஸி.
நான் தான் உங்க சாய்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூஎஸ்ல இருக்கிற தேட்டர் பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Let's go.
இதுதான் தேட்டரோட என்ட்ரன்ஸ். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டோம். அதனால் நானும் என் சிஸ்டரும் கொஞ்ச நேரம் உள்ளேயே விளையாட்டுருந்தோம். இந்தியாவில் நிறைய படம் பார்த்துருக்கோம். ஆனால் யூஎஸில் தமிழ் படம் பார்க்குறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. நாங்கள் போன படம் என்ன படம்னா raayan. இங்கே தான் நம்ம போய் டிக்கெட் வாங்கினோம். சரி, ஃபஸ்ட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு அப்படியே தேட்டருக்குள்ளே போய் போயெல்லாம் பார்த்தோம். ஏன்னா ஒரு சில படத்துக்கு இன்டர்வல் விடுவாங்க, ஒரு சில படத்துக்கு இன்டர்வல் விட மாட்டாங்க. அதனால நாங்கள் ஃபஸ்ட்டே பாப்கார்ன் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். அவங்க பாப்கார்ன் எப்படி போகிறாங்க பாருங்க. பாப்கார்னா எனக்கும் என் சிஸ்டருக்கும் ரொம்ப பிடிக்கும். Wow, popcorn! தேட்டருக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் நேர்லேயே போயிட்டு டிக்கெட் வாங்கலாம் நினச்சி நாங்கள் டேரெக்டாக தேட்டருக்கே போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா டிக்கெட் ஃபுல். முன்னாடி ரோவில் தான் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிது. இருந்தாலும் பரவாயில்ல, படம் பார்த்தே ஆகணும்னு எடுத்து பார்த்துட்டு வந்தோம். டிக்கெட்லாம் ஃபுல்லு. ஆனால் நாங்கள் தான் தேட்டருக்குள்ளே ஃபஸ்ட்டு போனோம். ரொம்ப முன்னாடி உட்காந்து பார்க்குற ஃபீலே இல்லை, பின்னாடி உட்காந்து பார்க்குற மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் இருந்தது. நம்ம ஊரில் படம் பார்க்குற மாதிரியே இருந்தது. அவ்வளோதான், நாங்கள் படம் முடிச்சிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே நைட் ஆயிடுச்சு. இதுதான் யூஎஸ்எல்ல இருக்கிற ஒன் ஆஃப் the theatre. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
எனக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.